அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு துலா ராசியோட வரலாறையும் அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களோட வாழ்க்கை முறையையும் தொழில் முறைகளையும் கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். பன்னெண்டு ராசிகள்லையும் இந்த துலா ராசியை பற்றி மட்டும்தான் எந்த ஒளிவு முறையும் இல்லாமல் பேச முடியும். ஏன்னா துலா ராசி காலச்சக்கரத்தில் கடவுளோட வீடுங்கிறதால இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க யாருக்குமே துன்பத்தையும் கொடுக்க மாட்டாங்க, துரோகத்தையும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி வேற யாராவது யாருக்காவது துரோகம் செய்ய நினைச்சாலும் இவங்க அதை பொறுத்துக்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்கள் கூட சேரவும் விரும்ப மாட்டாங்க. இயற்கையாகவே இந்த துலா லக்கணத்துக்கு தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய அறிவும் எதையும் திறந்த மனசோட பேசக்கூடிய சுயநலம் இல்லாத மனப்போக்கும் இருக்கிறதால இவங்க கிட்ட ஆலோசனை கேட்குறவங்க வாழ்க்கையில் தோற்று போனதா சரித்திரமே இருக்காது. ஆனால் இவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க இவங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரியான நபர்களை நினச்சி வருத்தப்படுறதை விட அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறத ஒரு தொழிலாக செஞ்சாங்கன்னா அந்த மாதிரி நபர்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இந்த துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்காது. இந்த துலா லக்கணத்தில் பிறந்தவங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடை அதிகமாக கடைப்பிடிக்கக்கூடியவங்களா இருக்கிறதால இதையெல்லாம் அத்துமீறி நடக்கிறவங்க, எல்லை மீறி நடக்கிறவங்க இவங்களை எதுலையுமே கூட்டு சேர்த்துக்க மாட்டாங்க. இவங்களை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இவங்களுக்கு தான் எந்த பிரச்சனை வந்தாலும் தனியாக நின்று போராட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவாங்க. இவங்களுக்கு துணையாக கடவுள் கூடவே இருக்கிறதால ஏதோ ஒரு வகையில் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சிருவாங்கன்னாலும் பொருளாதார ரீதியாக யாரோட சப்போர்ட்டும் அவ்வளவு சீக்கிரத்தில் இவங்களுக்கு கிடைக்காது. இந்த துலா ராசியில் உணர்ச்சிகளும் உணர்வுகளும் அதிகமாக இருக்கிறதால இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க கோபம், வீரம், காமம், பாசம், பக்திங்கிற எல்லா உணர்ச்சிகளையும் எல்லா உணர்வுகளையும் எல்லாரையும் விட ரொம்ப அதிகமாகவே வெளிப்படுத்துவாங்க. அதனால தான் இருபது முப்பது வருஷம் இவங்க கூட சேர்ந்து வாழ்கிற இவங்க மனைவியால் கூட இவங்களோட உண்மையான குணம் என்னங்கிறத சுலபமாக கண்டுபிடிக்க முடியறதில்ல. இவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமைஞ்சாலும் குடும்ப வாழ்க்கையில் விதண்டாவாதமும் வாக்குவாதமும் அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இந்த உலகம் எப்போவுமே நடிக்க தெரிஞ்சவனை தான் நம்பும். அந்த உலகத்துக்குள்ளே தான் இவங்க குடும்ப உறுப்பினர்களும் இருக்காங்கங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டாங்கன்னா தான் உறவுகளால் ஒதுக்கப்படாமல் இருப்பாங்க. கற்பனை திறனும் கலைத்திறனும் அதிகமாக இருக்கிற ராசி இந்த துலா ராசி. இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க கவிதை, கதை, ஓவியம், நடனம், ஜோதிடம், நடிப்பு மாதிரியான எல்லா கலைகள்லையும் எந்த குருவும் இல்லாமல் ரொம்ப சுலபமாக கற்றுக்குவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் கூச்சம், வெக்கம், தயக்கம், தாழ்வு மனப்பான்மையினால சரியான இடங்கள்ல இந்த திறமைகளை வெளிக்காட்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அடி பணிகிறது, மண்டிடுறது, கும்பிடு போடுறதெல்லாம் இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்கிறதால இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க எவ்வளவு திறமை இருந்தாலும் இந்த கலைத்துறைக்குள்ளே நுழையிறதுக்கும் சிரமப்படுவாங்க, வெற்றி அடையிறதுக்கும் சிரமப்படுவாங்க.
இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களோட வீட்டில் ஜோதிட ஆர்வம் உள்ளவங்க, சித்த வைத்தியம் செய்யக்கூடியவங்க, நடிப்பு, நடனம், நாடகத்துறையில் ஆர்வம் உள்ளவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களும் பெரிய அளவில் வெளியில் சொல்லிக்கிற அளவுக்கு பிரகாசிக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறது இந்த துலா ராசி. அப்படிப்பட்ட இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களை நம்பி கெட்டு போயிட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்க யாருமே இவங்களுக்கு நல்லவங்களாகவும் இருக்கிறது இல்லை, உண்மையானவங்களாகவும் இருக்கிறது இல்லை. இதனால தான் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க வெற்றி அடைகிறதுக்கு எவ்வளவு போராடினாலும் தோற்று போயிடுவாங்க. யாராலையுமே அடிமைப்படுத்த முடியாத இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களோட தாய் தந்தைக்குள்ள அதிகமான கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதால இவங்க வீட்டுக்கு மூத்த பிள்ளையா இருந்தாங்கன்னா தாய் தந்தையோட வளர மாட்டாங்க. பாட்டி வீட்டில் இல்லைன்னா தாயோட உறவுக்காரங்க வீட்டில் தான் பெரும்பாலும் வளருவாங்க. தெய்வங்கள் தவம் செய்கிற இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போவுமே ஆன்மீக சிந்தனையும் ஆராய்ச்சி மனப்பான்மையும் அதிகமாக இருக்கிறதால இவங்க ஒரு பகுத்தறிவாளராக இருப்பாங்க. எப்போவுமே மதம், மொழி, இனம், உயர்வு, தாழ்வுன்னு பாரபட்சம் பார்க்காம நல்லா அண்டி பழகக்கூடிய மனிதாபிமானியாக இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க இருந்தாலும் ஒருத்தரோட எவ்வளவு தூரம் நட்புறவாக பழகினாலும் இவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் நல்ல வாழ்க்கை துணையாகவும் ஒருத்தர் அமைகிறது அவ்வளவு சாத்தியமாக இருக்காது. உலகத்தில் இருக்கிற எல்லா நதிகளும் சங்கமிக்கிற ராசி இந்த துலா ராசிங்கிறதால இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க எப்போவுமே அமைதியையும் சமாதானத்தையும் சமரசத்தையும் அதிகமாக விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க கூட சேர்றவங்க யாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. இவங்களை நரசிம்ம அவதாரத்தில் பார்க்கத்தான் ஆசைப்படுவாங்க. தீராத பிரச்சனையினால் பிரிஞ்சு போனவங்க யாராவது இவங்களை சந்திச்சாங்கன்னா அவங்கள பேசியே சேர்த்து வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க பேச்சில் பொறுப்பும் ஞானமும் பகுத்தறிவும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க யார் கூடயாவது சண்டை போட்டு பிரிஞ்சாங்கன்னா இவங்களை சேர்த்து வைக்க யாராலையுமே முடியாது. கனவுகளும் கற்பனைகளும் விளையக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க காதலிக்காமல் திருமணம் செய்கிறது தெய்வ குத்தமோன்னு நினைக்கிற அளவுக்கு அதிகமான நபர்கள் காதல் திருமணம் தான் செஞ்சுருப்பாங்க. இவங்க கற்பனையில் எப்படிப்பட்ட தோற்றத்தில் இவங்க மனைவி இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு பெண்ணை தேடி கண்டுபிடிச்சி காதல் பண்ணி திருமணம் பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்களோட திருமண வாழ்க்கை இவங்க கனவு கண்டது மாதிரி இனிமையாக இருக்காது. உடல் தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட இவங்க குணத்துக்கு ஒத்து வரக்கூடிய பொண்ணாக பார்த்து காதல் செய்கிறது இவங்க வாழ்க்கைக்கு சிறப்பு கொடுக்கும். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலுங்கிறது எப்போவுமே சிறு தொழில்கள்னு சொல்லக்கூடிய குறைஞ்ச முதலீட்டில் ஒரு சின்ன இடத்துக்குள்ளே செய்யக்கூடிய தொழில்கள் சிறப்பாக இருக்கும். வேலைங்கிறதும் அதே மாதிரியான நிறுவனங்களில் வேலை பார்க்குறதும் சிறப்பாக இருக்கும். வேலைன்னு செய்யும்போது எந்த வேலையாக இருந்தாலும் ரீசைக்கிள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கணும். இல்லைன்னா ஏற்கனவே செய்யப்பட்ட வேலைகளில் இருக்கிற குறைகளை திருத்தி அமைக்கக்கூடிய வேலைகளாக இருக்கணும். தொழில்னு செய்யும்போது எந்த தொழிலாக இருந்தாலும் தயாரிக்கக்கூடிய தொழில்கள், உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்களாக செய்யும்போது சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரியான வேலையோ தொழிலோ செய்யும்போது வருமானம் சிறப்பாக இருந்தாலும் சம்பாதிச்ச பணத்தை எதுலையாவது முதலீடு பண்ணாமல் கையிலேயே வச்சுருந்தாங்கன்னா கையில் இருக்கிற பணம் கரையிற வரைக்கும் பண வரவுகள் அதிகமாக அவங்களுக்கு இருக்காது. இந்த துலா லக்கணத்தில் பிறந்தவங்களை பற்றி முடிஞ்ச வரைக்கும் தகவல்களை சுருக்கமாக சொல்லியிருக்கேன். லக்கணத்தை பற்றியும் லக்கணத்தோட தன்மையை பற்றியும் பலன்கள் சொன்னாலும் துலா லக்கணம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொண்ணூற்றி ஐம்பது சதவீதம் இந்த பலன்கள் எல்லாம் பொருத்தமாக இருக்கும். சித்திரை விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் வரும். இருந்தாலும் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த லக்கணத்தோட தன்மையிலிருந்து அவங்கள மாற்றி செயல்பட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இந்த லக்கணத்தோட தன்மையோடையே வாழ்ந்தாங்கன்னா நேர்மையானவன் நல்லவங்கிற பேரை தவிர வாழ்க்கையில் வேற எதுவுமே கிடைக்காது. அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.